விஷமில்லாத பாம்பு கடிச்சாலுமே நீங்கள் வந்து முறையாக அரசு மருத்துவமனையில் அணுகணும், சிகிச்சை பெறணும். ஓகேவா? அதே மாதிரி இது என்ன பாம்பு? இந்தியன் ராட் ஸ்னேக், சாரை பாம்பு. ஓகேவா? இதுலேயுமே நிற வேறுபாடுகள் இருக்குது. இந்த பாம்புக்கு எந்த பகுதியில் விஷம் இருக்குது? சாரை பாம்புக்கு எங்கே விஷம் இருக்கு? எங்கே இருக்குது? சாரை பாம்புக்கு வால் பகுதியில் விஷம் இருக்குன்னு யார் சொல்லுவா? நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஒரு விஷத்தன்மை இல்லாத பாம்பு. ஓகேவா? இப்போ இந்த சாரை பாம்பு பொறுத்தளவு பார்த்தோம்னா இந்த தஞ்சாவூர் டெல்டா பகுதியில் பார்த்தோம்னா இந்த விவசாயிகள் இருக்காங்களே, இப்போ நம்ம அப்படியே ஃபீல்ட் டைரக்டர் வந்தார்ல, அதே மாதிரி அவர் கீழே யார் இருக்கிறா? டிஎஃப்ஓ இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். இந்த தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு மாவட்ட வன அலுவலருக்கு ஒரு கோரிக்கை மனு வைக்கிறாங்க. என்னன்னா அந்த ஊருக்குள்ளே பிடிக்கக்கூடிய சாரை பாம்பை என்ன பண்ணுவாங்க, இப்போ இங்கே பாம்பு பிடிச்சாங்கன்னா ஒன்று வனத்துறை கையில் கொடுத்துருவாங்க. நம்ம டீமு ரெஸ்கியூ என்ஜிஓஸ் பாம்பு பிடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா வனத்துறை கையில் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாத அந்த வனப்பகுதி ஒட்டியில் பகுதியில் அது விடுவிப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன கோரிக்கை மனு வைக்கிறாங்கன்னா, பிடிக்கக்கூடிய சாரை பாம்பை எங்களுடைய விளைநிலங்களில் விடுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ சாரை பாம்புக்கு வால் பகுதியில் விஷம் இருந்துன்னா எதுக்கு விட சொல்கிறாங்க? ஓகேவா? மற்ற எல்லா பாம்புமே எலி பிடிக்குது, ஏன்னா மற்ற பாம்புக்கு விஷத்தன்மை இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்ம முன்னாடி சொன்ன அந்த நாலு வகையானது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சாரை பாம்பு வந்து எங்களுடைய விளைநிலங்களில் விடுங்க. என்ன காரணம் பார்த்தோம்னா இந்த கொறிப்பான் எலிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை அதிகமாக செய்யுது. ஓகேவா? ஏன்னா ஒவ்வொரு விளைநிலங்களை பார்த்தோம்னா சில வங்குகள் இருக்கும், அதுக்குள்ளே பார்த்தோம்னா எலிகள் இருக்கும், நிறைய தானியங்கள் இருக்கும். ஓகேவா? இதனால் என்ன ஆகுனா நமக்கு தான் ப்ராப்ளம். ஏன் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தக்காளி கிலோ என்ன ரேட்டுங்க? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இரநூறுவா ஒரு கிலோ தக்காளி இரநூறுவா முந்நூறுவாலாம் போச்சு.
சார் இரநூறு.
என்ன காரணத்தினால?
சார் விளைச்சல் அதிகமாக இல்லை
ஏன் விளைச்சல் அதிகமாக இல்லை?
சார். எலி தொல்லை புரியுது.
தக்காளின்னு வந்து பார்த்தோம்னா நமக்கு வட மாநிலத்திலிருந்து தான் தக்காளி சாகுபடி அதிகமாக வரும். வட மாநிலத்திலிருந்து தான் தக்காளி நமக்கு அதிகமாக வரும். நம்ம தமிழ்நாட்டிலையும் தக்காளி பண்ற சாகுபடி பண்ணுறாங்க, ஆனால் அது குறைந்த அளவில் தான். ஆனால் நமக்கு வந்து பெருமளவு வட மாநிலத்தில் வந்தது. இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா வட மாநிலம் ஃபுல்லாமே பெரும் மழை, மழை வெள்ளம் ஜாஸ்தி. அதனால் வந்து பார்த்தோன்னா அங்கிருந்து நமக்கு வரக்கூடிய தக்காளியினுடைய தட்டுப்பாடு நமக்கு வரல. அப்போ தட்டுப்பாடு ஆகும்போது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தக்காளி என்ன பண்ணுது, இருக்கக்கூடிய கம்மியாக இருக்கிறதுனால விலை ஜாஸ்தி ஆகுது. அதை மாதிரி பார்த்தோம்னா இந்த உணவு தானியங்களை வந்து இது அதிகமாக எடுத்து எலி எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகும், விலைவாசி உயரும், அது நம்ம மேலே தான் வரும். அப்போ இதுக்குண்டான வேலையை யார் கட்டுப்படுத்துகிறா? பாம்புகள் தான் பண்ணுது. அதே மாதிரி செக்குடு கீழ்பேக் தண்ணீர் பாம்பு. ஓகேவா? இந்த பாம்புக்கும் என்ன சொல்லுவாங்க, தண்ணி பாம்பு. இந்த வாய்க்கால் வரப்பில் நம்ம இருக்கும், இந்த பாம்பு நம்மளை கடிச்சிருச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த வாய்க்கால் இருக்க தண்ணி எடுத்து குடித்தாலே விஷம் முறிஞ்சிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் விஷம் இல்லாத பாம்பு, தண்ணீர் பாம்பு. இதுவும் பார்த்தோம்னா பெரும்பாலும் நம்ம குடியிருப்பு பகுதிக்கு வராது. இந்த நீர்நிலைகள் ஒட்டி இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிக்குள்ளே தான் இந்த பாம்புகள் வரும்.
மற்ற பாம்புகள்லாம் கிணத்துல இருக்க தண்ணியில இருக்குமா சார், இல்லை இருக்காதா சார்? தண்ணி பாம்பு மட்டும் தான் இருக்குமா சார்?
இது கிணத்துல இருக்காதுங்க, நீர்நிலைகள் இருக்கு பார்த்தீங்களா?
கிணத்து தண்ணியில எந்த மாதிரி பாம்பு இருக்கும் சார்?
கிணத்து தண்ணியில் பார்த்தோம்னா சில தவறுதலாக பாம்பு விழுந்துருங்க,
எல்லா பாம்புமே அப்ப நீந்தும்.
நீந்தும். கிணத்துல இருக்கிற பாம்பே பார்த்தோம்னா அது உயிர் வாழாது. என்ன காரணம் கேட்டால் நிறைய கிணத்துல இருந்து பாம்புகளை மீட்டெடுத்திருக்காங்க. தீயணைப்புத்துறையாக இருக்கட்டும், மற்றபடி ரெஸ்கியூராக இருக்கட்டும், எடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? என்ன காரணம் கேட்டால் அது உள்ளுக்குள்ளே உயிர் வாழாது. ஓகேங்களா?
ஆனா ஒரு சிலவங்க தண்ணிக்கெல்லாம் முங்கி போதாது சார்.
கிணறு வேற, தண்ணி வேற. தண்ணிக்குள்ளே அந்த நீர்நிலைகளில் பாம்புகள் இருக்கும். அவர் சொன்னது கிணத்துக்குள்ள, புரிஞ்சுங்களா? இது வந்து பார்த்தோம்னா மோதிர வளன். இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா விஷத்தன்மை இல்லாத பாம்பு. இப்போ பார்த்தோம்னா நேற்றுலேருந்து உங்களுக்கு இந்த வன உயிரினங்களை பற்றி நிறைய கிளாஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு இந்த பாம்புகளை பற்றி விழிப்புணர்வு நம்ம ஆரம்பத்தில் மனித விலங்கு மோதல் பற்றி நம்ம பேசணும். இப்போ ஏன் பேசணும்னு பார்த்தோம்னா இந்த பாம்புனுடைய புரிதல் இல்லாமல் இந்த பாம்புனால இறப்பினுடைய சதவீதம் பார்த்தோம்னா வருஷம் வருஷம் ஜாஸ்தி ஆகுது. இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சுகாதாரத்துறை, தமிழ்நாடு அரசினுடைய சுகாதாரத்துறை வந்து ஒரு அறிக்கையை அறிவிச்சாங்க. யாருக்கு தெரியும்? தனியார் மருத்துவமனைக்கு தனியார் மருத்துவமனைக்கு வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சாங்க. என்னன்னு தெரியுமா?
பாம்பு கடிச்சா இன்ஃபர்மேஷன் கவர்மெண்ட் பாஸ் பண்ணும்.
கவர்மெண்ட்டுக்கு பாஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாம்பு கடிச்சதுன்னா ஜிஹெச்சுக்கு போவாங்களா, அரசு மருத்துவமனைக்கு போனால் அந்த ரெக்கார்டு மட்டும்தான் தமிழக அரசுகிட்ட இருந்தது. பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போகிறோன்னா ரெக்கார்டு வந்து இல்லை. ஆனால் இது வந்து பார்த்தோம்னா ஒரு பெரும் பிரச்சனையாயிருச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல பாம்பு கடியால் மட்டும் முப்பத்தி எட்டு பேர் பாம்பு கடியால் இறந்துருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐம்பது பேர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எழுபது பேர், ரெண்டாயிரத்தி இருபதுல எழுபத்தி எட்டு பேர். வருஷம் வருஷம் பார்த்தோம்னா இறப்பினுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாகுது. அதே மாதிரி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல்ல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதிய தலைமுறை செய்தி தொலைக்காட்சி என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆய்வறிக்கை எடுக்கிறாங்க. இப்போ டாப் டென் பத்து மாவட்டங்களில் எத்தனை பேர் பாம்பு கடியால் பாதிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த மாவட்டத்தில் இறந்துருக்கிறான்னு எடுத்திருக்காங்க. அதில் பாதிக்கப்பட்டது பார்த்தோம்னா நம்மளுடைய கோவை மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் மட்டும் பாம்பு கடியால் மட்டும் அரசு மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க சிகிச்சைக்காக. ஆனால் அதில் உயிரிழந்தவங்க பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு பேர். ஓகேங்களா? அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பேர், அதில் இறந்தவங்க நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாற்பது பேர். அதே மாதிரி வேலூரில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நா நானூற்றி நாற்பத்தி ஏழு பேர், அதில் முப்பத்தி நாலு பேர் இறந்துருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது பேர், அதில் இறந்தவங்க பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு பேர். ஓகேங்களா? ஒவ்வொரு மா மாவட்டத்திலையும் வந்து பார்த்தோம்னா மற்ற உயிரினங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த பாம்புனுடைய இறப்பினுடைய சதவீதம் எவ்வளோ இருக்குங்க? ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேவா? இது பார்த்தோம்னா அப்போது நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மனித விலங்கு மோதல்னு சொன்னோன்னா யானைகள் தான் ஞாபகம் வருது இல்லையா? ஆனால் இது வந்து சைலண்டாக என்ன பண்ணிட்டு இருக்குங்க, மக்களை வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு மெயின் அடிப்படை காரணம் பார்த்தோம்னா இப்போ ஐம்பத்தஞ்சு பேர் பாம்பு கடியால் இறந்துருக்கிறாங்க கோவை மாவட்டத்தில். இந்த ஐம்பத்தஞ்சு பேருமே இந்த பாம்புடைய விஷத்தினால தான் இறந்துருப்பாங்களா?
பதட்டம், பயம். ஓகேவா? இதில் பார்த்தோம்னா ஒரு முப்பது பேர் பாம்பினுடைய விஷத்தினால இறந்துருப்பாங்க. ஓகேங்களா? பேலன்ஸ் இருபத்தஞ்சு பேர் பார்த்தோம்னா அந்த பாம்புகளை பற்றி தெரியாமல் அதனால் ஒரு பயத்தினாலேயே இறந்துருப்பாங்க. அப்போ அந்த பாம்புகளை பற்றி அறிவதனால் பார்த்தோம்னா நம்ம இறப்பினுடைய சதவீதத்தை நம்ம கம்மி பண்ணலாம். அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாம்புகளை பார்த்தா நம்ம என்ன பண்ணணும்?
தள்ளி இருக்கணும், தள்ளி இருக்கணும்.
தள்ளி நம்ம போயிடணும். இதே பார்த்தோம்னா நம்மளுடைய கிரவுண்டு, ஸ்கூல் கிரவுண்டாக இருக்கட்டும், நம்மளுடைய குடியிருப்பு பகுதியில் வந்ததுன்னா நம்ம ஸ்கூல் கிரவுண்ட்ல வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? மேனேஜ்மெண்ட்டை இன்ஃபார்ம் பண்ணு, இந்த பகுதியில் இந்த பகுதியில் பாம்பு இருக்குது. என்ன காரணம் கேட்டால் மற்ற மாணவர்கள் என்ன பண்ணக்கூடாது, தவறுதலாக அந்த பாம்பு பக்கத்தில் போயிடக்கூடாது. சில சமயம் பார்த்தோம்னா இப்போ நம்ம இந்த பாம்பு விஷப்பாம்புகளை நம்ம அடையாளம் சொன்னோம் இல்லையா? நாகப்பாம்பு தெரியும், கட்டு வரியன், கண்ணாடி வரியன். கண்ணாடி வரியன் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த சங்கிலி தொடர், சுருட்டை வரியன், தலைப்பகுதி ப்ளஸ் மார்க்கு. இப்போது மறைமுகமாக பாம்பு நம்மளை கடிச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? பாம்பு கடி வச்சு நம்ம விஷமுள்ள பாம்பு விஷமில்லாத பாம்பான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பார்த்தோம்னா ஈவனாக இருந்ததுன்னா விஷமில்லாத பாம்பு. ஓகேவா? இப்போ நம்ம சொல்கிறோம் விஷமில்லாத பாம்பு உங்களை கடித்தாலும் என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து சிகிச்சை படுக்கணும். ஓகேவா? ஹாஸ்பிட்டலில் போகணும். என்ன காரணம் கேட்டால் உங்களுக்கு விஷமில்லாத பாம்பு கடித்தாலும் என்ன பண்ணுவாங்க? ஒரு டிடி மட்டும் போடுவாங்க. என்ன காரணம் கேட்டால் சில சமயம் விஷமில்லாத பாம்பு அதனுடைய உணவு என்னதுங்க? எலி, தவளை இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். சில சமயம் பார்த்தோம்னா அதனுடைய பாக்டீரியான்னு இருக்கும், அதன் பாம்பினுடைய பற்கள் இருக்கும். நம்மளை கடிக்கும்போது அதனால் நமக்கு என்ன பண்ணக்கூடாது, வேற பிரச்சனை வரக்கூடாது. அதனால் நம்ம டிடி போட்டுக்கணும்.
சார் இத்தனை ஸ்பாட்ஸ் இருக்குமா சார் கடிச்சு கடிபட்ட இடத்துல?
ஓகேவா? சில பாம்புகளுக்கு வந்து இந்த மாதிரி கண்டினியூவாக இருக்கும், விஷம் இருக்கிற பாம்புக்கும் விஷம் இல்லாத பாம்புக்கும். ஓகேங்களா? இதே விஷமுள்ள பாம்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா அந்த பெரிய அந்த கோரை ப விஷமுள்ள பாம்புகளுக்கு பார்த்தோம்னா கோரைப்பற்கள் இருக்கும். ஓகேவா? அதனுடைய மார்க் வந்து அடர்த்தியாக முன்னாடி தெரியும். சில சமயம் விஷமுள்ள பாம்பே கடித்தாலும் அந்த கண்டினியூ மார்க்கு இருக்காது. ஓகேங்களா? சில சமயம் இந்த மாதிரி இருக்கும், சில சமயம் என்ன ஆகுங்க அந்த ரெண்டு டாட்டு மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? சில சமயம் ஒரு டாட்டு இருக்கும், சில சமயம் அந்த பாம்பினுடைய அந்த கோரைப்பற்களுடைய அந்த ஒரு டாட்டு இருக்கும். அப்படி இருந்தாலுமே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். அதே